ஏய், இங்க பாருங்க, காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
நான் தான் அமைச்சர்.
இந்த வாட்டர் மில்லன் சார் திவாகர் தன்னை ஒரு காமெடியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு bigg boss வீட்ல இருக்கிற பொண்ணுகிட்ட எல்லாம் போயிட்டு அவங்களோட பர்மிஷன் இல்லாம டச் பண்றது, தொடுறது, கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ஒரு 2 வாரமாவே பண்ணிட்டு இருக்காரு. இவர் பண்றது அங்க இருக்கிற யாருக்குமே பிடிக்கல. இன்னைக்கு சாண்ட்ராவை வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி இழுத்ததாகட்டும், ஒரு 2 நாள் முன்னாடி அரோரா கூட ரீல்ஸ் பண்றன்ற பேர்ல அவங்களோட அனுமதி இல்லாம அவங்கள தூக்கி போட்டு புடிச்சு கட்டி பிடிச்சி இடுப்புல கழுத்துல அப்படின்னு அவங்களோட விருப்பம் இல்லாம தொடறது. அது மட்டும் இல்ல, நேத்து திவ்யா ஜென்ரலா கை கொடுக்கும் போது கையை கொடுக்கற அப்படின்ற பேர்ல கையை பிடிச்சி ரொம்ப நேரமா அழுத்திட்டு இருந்தாரு. அப்போ திவ்யா, அண்ணா உங்களை ஒரு அண்ணனா மதிச்சு தானே கை கொடுத்தேன், எதுக்கு என் கையை போட்டு அந்த அழுத்த அழுத்துறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு தர்பீஸ், அப்புறம் எனக்கு மட்டும் இந்த மாதிரி தொடரணும்னு ஆசை இருக்காதா அப்படின்னு ஓபனாவே சொன்னாரு. இதே மாதிரி விஷயத்தை தொடர்ந்து வீட்டுல இருக்கிற எல்லா பொண்ணுகிட்டயும் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பண்றது அங்க இருக்கிற யாருக்குமே சுத்தமா பிடிக்கல. இத பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் விஜய் சேதுபதி கூட எந்த ஒரு எபிசோட்லயும் கொஸ்டின் பண்ணவே இல்லை. சோ உங்களுடைய டிஆர்பிக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போவீங்க. இந்த வாரமும் விஜய் சேதுபதி இதை கண்டிக்கல அப்படின்னா இவர் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. இன்னைக்கு ஒரு sandra கிட்ட பண்ணும் போதும் சாண்ட்ராவும் டீசென்டா கையை விடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம், ரொம்ப அழுத்தமா அவங்களுடைய கையை விடாம புடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் sandra கண்ணாலே பிரச்சனை பார்த்து கூப்பிட பிரஜன் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் கையெடுத்தாரு. சோ இவருடைய பிஹேவியர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு அப்புறமா இந்த ரிவ்யூ பாருங்க. இன்னைக்கு ராஜாராணி டாஸ்கையும் தாண்டி ரேங்கிங் டாஸ்க் கொடுத்தாரு bigg boss. எப்பவுமே ரேங்கிங் டாஸ்க் அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனைகள் சண்டைகள் நிறைய இருக்கும். நம்ம நினைச்ச மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது. அது என்னென்ன அப்படின்றத தெளிவா சொல்றேன் வாங்க. இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்லயே எஃப்டே திவாகர் கிட்ட வாட்டர்மெலன் ஸ்டார் இந்த வீட்டுல பொருளை போட்டு உடைக்கிறது, மைக்கை கேட்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு திவாகர் உன்ன மாதிரி பொறாமப்படல, என்ன bigg boss ராஜாவா போட்ட உடனே உன் மூஞ்சில அவ்வளவு வைத்திருச்ச. அதுக்கு எஃப்ஜே எனக்கு பொறாமையா? யோ உன்னை சேர்ல வச்சு தூக்கின்னு போனது யாரு? ஃபர்ஸ்ட் நான் தான் தூக்கின்னு போனேன்.
கேட்டுக்கோங்க, சண்டையெல்லாம் வேணாம். மைக்கை தூக்கி விசிறி அடிச்சுட்டு போறது.
முதல்ல அந்த மாதிரி பொறாமப்படல. நிறைய பேர்கிட்ட சொன்னேன், எஃப்ஜேக்கு வந்து அவ்வளோ வயிற்றுச்சலா இருக்கு ராஜாவை போட்ட உடனே.
அதுக்கு பாரு அண்ணா, ஆமாண்ணே எஃப்ஜேவை தள்ளி இருந்து பார்த்து முடிவு பண்ணாத, கிட்ட போய் பழகினாதான் தெரியுது அவன் எவ்வளவு நல்லவன் அப்படின்றது. பாரு நீ சும்மா இருப்பாரு, ஒரு ஆளை பக்கச்சா அவன் பதவி போயிடும் அப்படின்னு சொன்ன பத்தியா, அப்பயே உன்னை பத்தி எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நீ ஆடனா கேம், நான் ஆடனா கேம் இல்லையா? நீ வந்ததுல இருந்து அதானே பண்ணிட்டு இருக்க, பின்ன அதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு வந்திருக்கோம்? கேம் ஆட தானே வந்திருக்கோம். நீ பண்றதெல்லாம் நீதி நேர்மை நியாயமா? நீ வந்ததுல இருந்து இதானே பண்ணிட்டு இருக்க. உன் கதை ரொம்ப நாள் இந்த வீட்டுக்குள்ள ஓடாது, நீ சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு போக போற. கதை ஓடலாம் பரவாயில்ல, நான் வீட்டை விட்டு ஓடிக்கிறேன், நீ வாயை மூடு.
கிடையாதுண்ணே.
இந்த கதை ரொம்ப நாள் ஓடாது பாரு, இது ரொம்ப நாள் ஓடவே ஓடாது.
அண்ணே, எனக்கு என் கதை எப்ப வரைக்கும் ஓடுதோ அது வரைக்கும் ஓடிட்டு நான் ஓடிடுவேன்.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த வயல் காடை வந்த உடனே ஒரு கருத்து சொன்னல, அந்த கருத்து சொல்லும் போது இந்த ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொன்னல, அது என் பாயிண்ட். நான் உன்கிட்ட சொன்ன பாயிண்ட காப்பி அடிச்சு நீ சபையில வச்சு பேசு. அதே மாதிரி அந்த செக்கிங் டாஸ்க் போ ஐபிஆர் அப்படின்ற வார்த்தையை சொன்னதே நான் தான், அந்த டெர்மினாலஜி யூஸ் பண்ணதே நான் தான். ஆனா நீ தான் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்ச அப்படின்ற மாதிரி அழகா பேசி ஸ்கோர் பண்ணிட்ட. ஆனா ஐபிஆர் என்ற வார்த்தையை சொன்னது நானு. யோ அது ஜென்ரலா பேசுனதியா? அது மட்டும் இல்ல, ஐபிஆர் என்ற வார்த்தையை நீ தான் சொன்ன. அத ஒரு கியூசி பண்றப்போ ரிவ்யூ பண்றப்போ கஸ்டமர் கிட்ட சொல்லணும்ல ஏன் ரிஜெக்ட் பண்ண அப்படின்றது, அதுக்கு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நான் கண்டுபிடிக்கிற வார்த்தை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறேன். இப்படி ரெண்டு பேரும் யார் அவங்க பாயிண்ட் திருடி பேசுறாங்க அப்படின்னு மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க.
4 பேர் 4 விதமா பேசுறது ஏன் பாயிண்ட். ஐபிஆர்ன்ற வார்த்தையை போட்டதே நான் தான். நேரமா டெர்மினாலஜி யூஸ் பண்றது நான், அதை காப்பி அடிக்கிறது நீ. ஆனா வெளியில தெரியுது நீ யூஸ் பண்ண மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணி போயிடுற.
இப்போ அடுத்தது bigg boss இந்த ராஜாராணி டாஸ்க்ல 2 தடவை தர்பீஸ் ராஜ்யம் ஜெயிச்சதால அவங்களுக்கு 2 வைர கற்கள் கொடுத்தாரு. அந்த கற்களை ராணியோட கிரீடத்துல வச்சுக்கலாமா. இன்னைக்கு ராஜாராணியோட டாஸ்க் ஸ்டார்டிங்ல ராணியை பத்தி யாராவது புகழ்ந்து பேசணும். சோ அதன்படி நம்ம தர்பீஸ் ராணியை பத்தி புகழ்ந்து பேச
எப்பொழுதுமே ராணியாக திளங்கும் எங்கள் கண்ணழகியே.
அதுக்கு கவுண்டர் கொடுக்கும் விதமாக கானாபாலா ஒரு பாட்டை எடுத்து விட,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
பாட்டு பாடி முடிச்சுட்டு நம்ம கானா வினோத் தர்பீஸ பார்த்து, ராணி அந்த வைரக்கல்ல பத்திரமா எடுத்து வைங்க, அதை கடலை முட்டாயின்னு எடுத்து அந்த தர்பீஸ் வாயில போட்டுக்க போகுது.
உட்கார்ந்திருக்கிறது ஒரு பாறாங்கல், அது சொல்றதெல்லாம் தப்பான சொல். அதை கடலை முட்டாய் என்று வாயில் எடுத்து போட்டுக் கொண்டாலும் போட்டுக் கொள்வான், மறைத்து வையுங்கள் அந்த வைரத்தை.
அடுத்ததா நம்ம ராணி நேத்து நடந்ததுல ஒரு பஞ்சாயத்து, அரோராவுக்கும் திவாகருக்கும். அந்த பஞ்சாயத்துக்கு இன்னைக்கு தீர்ப்பு சொல்றாங்க. தீர விசாரிச்சிட்டேன், உங்க ரெண்டு பேர் மேலயும் தப்பு இருக்கு, அதனால நீங்க இப்ப என்ன பண்ணணும், ரெண்டு பேரும் வாயில பிளாஸ்டிக் போட்டுக்கணும். அரோராவுக்கும் பிளாஸ்டிக் போடுங்க, திவாகருக்கும் பிளாஸ்டிக் போடுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அரோரா நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கெல்லாம் பிளாஸ்டிக் போட முடியாது, தப்பு பண்ணது அந்த ஆளு, நான் பிளாஸ்டிக் போட்டுக்கணுமா? அப்ப நம்ம ஆப்போசிட் அங்க அரோராவை பார்த்து, அந்த அரசவையில உங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா எங்க டீமுக்கு வாங்க, நாங்க உங்களை பத்திரமா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, அப்ப நம்ம மகாராணி அதெல்லாம் முடியாது, ஏன் தீர்ப்பு இறுதியானது, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு பேருக்கும் ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு தீர்ப்பு சொல்ல, அரோரா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி கொடியை தூக்க, இப்ப தர்பீஸ் அரோரா கனி பாரு எல்லாரும் மாறி மாறி சண்டை போட்டுக்க, ஆப்போசிட் டீம்ல அரோராவை கூட்டாங்கல்ல எங்க டீமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி, இதை ஒட்டு கேட்ட sandra தன்னுடைய கத்தியை கொண்டு போய் ராணி காலுங்கிட வச்சுட்டு விக்ரம் டீமுக்கு வந்தாங்க. அப்ப நம்ம தர்பீஸ் தடுத்து நிறுத்துற அப்படின்ற பேர்ல அவங்க கையை பிடிச்சி போர்ஸா இழுத்தாரு. அப்ப sandra கையை விடுங்க கையை விடுங்கன்னு பல முறை சொல்லியும் இந்த தர்பீஸ் கையை விடுற மாதிரி இல்ல, ரொம்ப நேரமா கையை பிடிச்சி இழுத்துட்டே இருந்தாரு. அப்ப sandra பிரஜனை பார்த்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்த, அப்புறம் பிரஜன் வந்து சாண்ட்ராவை கூட்டிட்டு போனாரு.
ஏய், இங்க பாருங்க, காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க,
நான் தான் அமைச்சர்.
இவர் போர்ஸா சாண்ட்ராவை ஹேண்டில் பண்றத பாரு, அமைச்சரே அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அவங்க போனாங்க தடுத்து நிறுத்துறேன், அவங்க தான் வாழ வச்சுட்டு போயிட்டாங்கல்ல, நீ எதுக்கு அவங்கள தடுத்து நிறுத்துற? இப்போ இங்க இருந்து அங்க போன sandra அந்த அரசவையில பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்ல, அதனாலதான் நான் அங்க இருந்து இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அடுத்து அரோராவும் இப்ப நீ இந்த ஜெயில போட போறே இல்லையா, அதெல்லாம் முடியாது, போனா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இப்ப அரோராவும் கோச்சிக்கிட்டு ஆப்போசிட் டீமுக்கு போயிட்டாங்க. இப்ப எஃப்ஜே பாருவை பார்த்து உங்க அமைச்சர் அங்க இருக்கிற தளபதிய கையை புடிச்சு இழுக்கிறாரு, அவர் கையை புடிச்சு இழுக்கும் போது உங்களுடைய பெண் உரிமை எங்கே சென்றது அப்படின்னு சொல்லி எஃப்ஜே பார்வை பார்த்து கேள்வி கேட்க, அனைத்து பெண்களையும் பிடித்து இழுப்பார், ஆனால் நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீர்கள்.
கையை பிடித்து இழுக்கும் பொழுது பெண்ணாட்சி எங்கே சென்றது?
நீ அவர்
பெண் உரிமை எங்கே சென்றது? அனைத்து பெண்களையும் பிடித்து இழுப்பார்.
இப்போ பாருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இந்த ஆள் பண்ணது தப்பு. அதனால திவாகரை கூட்டு இனிமே நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வாயில பிளாஸ்டரி போட்டு ஒட்டி ஓரமா உட்கார வைக்க. ஆனா பிளாஸ்டரி போட்டு கம்முன்னு உட்கார்ந்து இருந்தாரான்னு கேட்டீங்கன்னா அப்பயும் நடிப்பு திறமையை காட்டுற அப்படின்ற பேர்ல நம்ம எல்லாரையும் கழுத்தறுத்தார். இதை பார்த்தா நம்ம வினோத், ராணி உங்கள் வீட்டு குழந்தை அடுப்பு கறியை தின்று விட்டது, கிருஷ்ணரு வெண்ணையை திருடி தின்னு பார்த்திருக்கோம், ஆனா இவரு தார திருடி தின்னு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கலாய்க்க. இப்ப வினோத், ராணி நாங்க ஒரு நாடகம் ஸ்டார்ட் பண்ண போறோம், நாடகம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாங்க ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் தர்பிசு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
கிருஷ்ணன் வெண்ணெய் திருடி சாப்பிட்டு, இவர் தாரை திருடி சாப்பிட்டு.
ஆனா ஒண்ணு, அந்த வீட்டுக்குள்ள திவாகரை வச்சு செய்யக்கூடிய ஒரே ஆளு நம்ம வினோத் தான். இந்த திவாகரோட ஆட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். சோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த திவாகர் எத்தனை நாள் வீட்டுக்குள்ள இருக்காரோ அத்தனை நாள் வினோத்தையும் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்பதான் பாக்குற எங்களுக்கும் குளுகுளுன்னு இருக்கும். இப்போ அடுத்தது பிரஜனும் திவ்யாவும் சேர்ந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்னு ஒரு படம் இருக்குல்ல, அந்த ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் இருக்கு, ஹீரோவும் ஹீரோயினும் சேருவாங்களா அப்படின்னு ஒரு சீன். அதை நாங்க இலக்கிய தமிழ்ல பண்ணி காட்டுறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணாங்க. உண்மையாவே ரெண்டு பேரும் சூப்பரா பண்ணாங்க. ஆனா சாண்ட்ராவை முன்னாடி வச்சுக்கிட்டு பிரஜன் திவ்யா கூட நடிச்சதுதான் ஹைலைட். அதை பார்க்கும்போது சாண்ட்ராவுக்கு லைட்டா பொறாமையா இருந்தது. ஆனா அதை வெளி காமிச்சிக்காம சிரிச்சு கை தட்டி பயங்கரமா என்கரேஜ் பண்ணாங்க. உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் அழகா எஃபர்ட் போட்டு அந்த சீனை பிரசன்ட் பண்ணாங்க. இந்த மாதிரியே எல்லாரும் சின்சியரா குடுக்குற டாஸ்க பண்ணாங்க அப்படின்னா பாக்குற நம்மளுக்கும் ஜாலியா இருக்கும், அவங்களுக்கும் வெளியே நல்ல பேர் கிடைக்கும். அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டே இருக்காங்க எல்லாரும்.
உங்களுக்கு உங்கள் நாடு, மன்னர், உங்கள் போர், அதுதானே முக்கியம்.
அடுத்து bigg boss ரெண்டு டீமுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க் என்னன்னா, குடுக்குற கல்லை வச்சு அழகா பில்டிங் மாதிரி கோட்டை கட்டணும். அத ஆப்போசிட் டீம் பந்தால அடிச்சு கலைக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் பாரன் டீம் விளையாண்டாங்க. பாரு டீம் விளையாடும் போது ஆப்போசிட் டீம் எல்லாத்தையுமே பந்தால அடிச்சு கலைச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது கானா சாம்ராஜ்யம் கோட்டை கட்ட கமருதீனும் அமித்தும் பந்து மேல படாம பாத்துக்கிட்டாங்க. சோ வினோத்தும் திவ்யாவும் சேர்ந்து அழகா ஒரு கோட்டை கட்டி 3 பாயிண்ட் எடுத்தாங்க. இப்ப செகண்ட் ரவுண்ட்ல அதே மாதிரியே கனியும் சுபிக்ஷாவும் கோட்டை கட்ட தர்பீஸும் சபரியும் ப்ரொடெக்ட் பண்ண இவங்களும் அழகா ஒரு கோட்டை கட்டினாங்க. ஆனா பஸ்ஸர் அடிச்சதுக்கு அப்புறமா கையை எடுக்காம அதை புடிச்சுக்கிட்டே இருந்ததால அதை யாருமே ஏத்துக்கல. இப்ப bigg boss முடிவு என்னன்னு கேட்க அப்ப பாரு, bigg boss நாங்க நல்லா தான் விளையாடணும், இதுக்கு நீங்க ரீகேம் வைங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் அதெல்லாம் முடியாது, அவங்க கரெக்டா தான் விளையாண்டாங்க, அவங்க பஸ்ஸர் அடிச்சு கையை எடுக்கல, தப்பு அவங்க மேல அப்படின்னு சொல்ல, இப்போ bigg boss உங்க ரெண்டு பேரு கருத்தையும் நான் கேட்டேன், சோ அதனால மீண்டும் ஒரு முறை ஆட முடியாது அப்படின்னு சொல்ல பாரு மூஞ்சில கரிய பூசின மாதிரி ஆயிடுச்சு.
ஐயா, மீண்டும் ஒரு முறை இந்த ஆட்டத்தை ஆட வேண்டும்.
மீண்டும் ஒரு முறை ஆட முடியாது எனக்கு.
இப்ப மறுபடியும் திவ்யா வினோத் கோட்டை கட்ட அமித் கமருதீன் அதை பாதுகாக்க இந்த ரவுண்டோட கடைசியில கானா சாம்ராஜ்யம் ஜெயிச்சிருச்சு. சோ ஓவராலா நடந்த 3 ரவுண்ட்லயும் எல்லா பாயிண்டையும் கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த டாஸ்க் உடைய வின்னர் கானா சாம்ராஜ்யம். இப்போ அடுத்து bigg boss எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு தர்பீஸ் சாம்ராஜ்யத்துக்கும் கானா சாம்ராஜ்யத்துக்கும் இது வரைக்கும் 3 போட்டி வச்சோம். அந்த 3 போட்டியில 2 போட்டியை வின் பண்ணது தர்பீஸ் சாம்ராஜ்யம். சோ அதனால இந்த டாஸ்க்ல ஓவராலா வின் பண்ணது தர்பீஸ் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்ல பாருக்கு ஒரே குஷி. இப்ப தர்பீஸ் சாம்ராஜ்யம் ஜெயிச்சதால அதுல இருந்து யாராவது ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி அடுத்த வாரம் வீட்டு தலை போட்டிக்கு அனுப்பணும். இத சைட்ல இருந்து பார்த்த எஃப்ஜே விக்ரம் கிட்ட போயிட்டு, மன்னரே ஸ்வாப் பண்ணும்போது தான் கானா சாம்ராஜ்யத்துக்கு வந்தேன், அதுக்கு முன்னாடி நான் தர்பீஸ் டீம்ல தான் இருந்தேன். சோ அதனால இப்போ அடுத்த வாரம் வீட்டு தலை போட்டிக்கு டிஸ்கஷன் போகுது, நான் அங்க போய் கலந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாரு கிட்ட வந்து, இத பாருங்க, bigg boss அனௌன்ஸ் பண்ணும்போது நானும் தர்பீஸ் டீம் தான், சோ அதனால நானும் வீட்டு தலை போட்டிக்கு வரேன் அப்படின்னு சொல்ல, ஆனா அந்த டீம் எல்லாரும் சேர்ந்து அதெல்லாம் முடியாது, ஒத்துக்க மாட்டோம், இங்க இருக்கிற எல்லாருக்குமே bigg boss ஒரு ரோல் கொடுத்தாரு, சுபிக்ஷாவுக்கு எந்த ரோலுமே தரல, எந்த ரோலும் தராமலே சுபிக்ஷா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணா. சோ அதனால அடுத்த வாரம் வீட்டு தலை போட்டிக்கு தகுதியானவர் சுபிக்ஷா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண எஃப்ஜேவுக்கு மூஞ்சி தொங்கி போச்சு. அடுத்து நம்ம அரோரா இவங்க பிளாக் அடுக்கும் போது ஒரு ஐடியா கொடுத்திருக்காங்க போல. அது என்னன்னா, ரெண்டு பிளாக் கீழே வச்சு முட்டு கொடுத்தோம் அப்படின்னா நடுவுல இருக்கிற பிளாக் ஸ்ட்ராங்கா நிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பார்த்தா யாரோ ஆபாசமா இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன ஆபாசமா இருக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்ப அரோரா, ஏங்க இந்த மாதிரி ரெண்டு அடுக்கி வச்சுட்டு பக்கத்துல ஒண்ணு வைக்கணும்னு சொன்னேன், ஆனா நீங்க இத மூணுத்த மட்டும் பார்த்து ஆபாசம் நினைச்சீங்க, அதுக்கு நான் என்ன பண்றது?
அப்புறம்
என்ன பண்ண?
இப்படி வச்சு இது ரெண்டுத்துக்கும் இந்த சப்போர்ட் கொடுத்து வச்சிருங்க அப்படின்னு.
உட்காரு.
அது வந்து இது வந்து ஆபாசமா.
எங்க இருந்தாலும் ஈட்டியை சரியா குறி பார்த்து எரி.
இப்போ bigg boss எல்லாரையும் கூட்டு லிவிங் ரூம்ல உட்கார வச்சு, இப்போ நான் ஒரு டாஸ்க் தர போறேன், அந்த டாஸ்க்கு யாருக்கிட்ட பொறுப்பு கொடுத்தா சரியா ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த 3 பேரை கன்ஃபெஷன் ரூமுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்ல, வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சூஸ் பண்ணது கனி, விக்ரம் அண்ட் அமித். இப்போ bigg boss சொன்ன அந்த டாஸ்க் என்னன்னா ரேங்கிங் டாஸ்க். நீங்க வீட்டுக்கு வந்து 39 நாள் ஆச்சு, நீங்க எல்லாரும் எல்லாரையும் பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இப்போ நீங்க இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ரேங்க் பண்ண போறீங்க. 1ல இருந்து 14 வரைக்கும். இந்த வீட்டுல யாரு மெச்சூரா நடந்துக்கிறாங்க, யாரு சிறுபுள்ளத்தனமா நடந்துக்கிறாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி ரேங்க் பண்ணணும். இதுல ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு இந்த வீட்லயே நீங்க யாரு ரொம்ப மெச்சூர் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். 14வது பொசிஷன் இந்த வீட்ல நீங்க யாரு சிறுபுள்ளத்தனமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். இப்ப இந்த 3 பேரும் கார்டன் ஏரியாக்கு வந்து 1ல இருந்து 14 வரைக்கும் எல்லாரையும் லைனா நிக்க வச்சு எதுக்காக நிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் படிக்கிறாங்க. இந்த வீட்டுல 1ன்றது ரொம்ப மெச்சூரா நடந்துக்கிறாங்கல்ல அவங்களுக்கு குறிக்கும். இதுல 14ன்றது இந்த வீட்டுல சிறுபுள்ளத்தனமா நடந்துக்கிறாங்கல்ல அவங்களுக்கு குறிக்கும். மெச்சூரிட்டிக்கு தகுதி என்னன்னா, இந்த வீட்டுல அவங்க பெருசா பிளே பண்ணல அப்படின்னாலும் ஏதோ அவங்க அறிவை கொஞ்சம் பயன்படுத்தி கருத்து பரிமாற்றத்துல ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறவங்க, எது பேசினாலும் அதை ரொம்ப நாகரிகமா வெளிப்படுத்துறவங்க. இப்போ சிறுபிள்ளைத்தனத்துக்கு தகுதி என்னன்னா தேவையில்லாம கத்துறது, கூச்சல் போடுறது, தேவையே இல்லாத இடத்துல ஒரு பிரச்சனையை வாண்டடா பெருசாக்குறது, இப்படி அவங்க நடந்து கொண்ட விதத்தை வச்சு ரேங்க் பண்ணலாம் அப்படின்னு படிச்சு முடிக்க இப்ப இந்த ஜட்ஜஸ் 1ல இருந்து 14 வரைக்கும் யாரை சூஸ் பண்ணிருக்காங்கன்னா, இப்ப இதன்படி கனி முதல் இடத்துல யாரை நிக்க வச்சிருப்பாங்க? கனியின் ஆசான செல்ல பிள்ளையான சபரிக்கு முதலிடம், சுபிக்ஷாவுக்கு 2, கெமிக்கு 3, அப்புறம் சாண்ட்ராவுக்கு 4, பிரஜனுக்கு 5, வியானாவுக்கு 6, அரோராவுக்கு 7வது இடம், 8ல ரம்யா, 9ல திவ்யா, 10 கமருதீன், 11 வினோத், 12 எஃப், அப்புறம் கடைசியா 13ல பாரு, 14ல திவாகர். இதுதான் இவங்க 3 பேரும் சூஸ் பண்ண ரேங்கிங். ஃபர்ஸ்ட் 1 2 3ல சபரி, சுபிக்ஷா, கெமி இவங்க நிக்கும் போதே தெரியும் கனி எவ்வளவு அழகா வேலை பார்த்திருக்காங்கன்றது. இப்போ இவங்க எல்லாருக்கும் காரணம் கொடுக்குறாங்க, எதுக்காக இந்த நம்பரை கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் திவாகரை பார்த்து, உங்களுக்கே லாஸ்ட் பிளேஸ்னா இந்த ஷோல நீ பேசும்போது எப்ப என்ன பேசுறனே தெரிய மாட்டேது, வாய்க்கு வந்ததெல்லாம் கண்டபடி பேசுற, கேமையும் தாண்டி நீ எப்பவுமே உன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிற, அதனால உனக்கு 14th place. அதை கேட்ட திவாகர், கண்டபடி பேசுறதுன்னா என்ன தம்பி? அதுக்கு விக்ரம், இப்படி குறுக்கு குறுக்கெல்லாம் பேசக்கூடாது, நாங்க முதல்ல காரணம் சொல்லிடுறோம், உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னா உள்ள வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல,
உங்களை 14வது இடத்துல வச்சிருக்கோம்.
கண்டபடி பேசுறதுனா என்னன்னு
இங்க நாங்க
காரணம் சொல்லிடுறோம். ஓகே.
ஆமா ஆமா.
அடுத்து பாரு ஏன் 13வது இடம் அப்படின்றதுக்கு கனி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அந்த விளக்கத்துல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ தேவையில்லாம மத்தவங்களை மார்க் பண்ற, நீ தேவையில்லாம ஒரு பிரச்சனையை ஊதி பெருசாக்குற, அதனாலதான் உனக்கு 13வது இடம் அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட நம்ம பாரு சும்மா இருப்பாங்களா? பாரு உடம்புக்குள்ள இருக்க சொர்ணாக்கா வெளியே வந்து, பாருங்க நான் தேவையில்லாம பண்ணல, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் பேசுறேன், இந்த வீட்டுல ஒரு விஷயம் நடக்குது, அது எல்லாருக்குமே ஓகே இருக்கு, ஆனா நீ மட்டும் குறுக்க போது பிரச்சனை பண்ணினே இருக்கிற, நான் சொல்றதெல்லாம் கம்முன்னு நீ கேட்ட அப்படின்னா உனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்க போறேன். ஏங்க எல்லா நேரமும் அப்படி பண்ணது இல்லைங்க, நானு ஒரு சில இடத்துல மட்டும் தான் அப்படி பண்ணிருக்கேன். நீங்க எப்பவுமே பண்றீங்கன்னு நான் சொல்ல, இங்க இருக்கவங்க கூட கம்பேர் பண்ணா நீங்க தான் அதிகமா பண்றீங்க. என்னால இந்த 13th place எடுத்துக்க முடியாது. அது குறிப்பா நீங்க சொல்ற காரணங்கள் தேவையில்லாம பிரச்சனை பண்ற அப்படின்னு நீங்க சொல்றது, நான் எங்கேயுமே இந்த வீட்டுல தேவையில்லாம பிரச்சனை பண்ணதே இல்ல.
என்னால இந்த 13th பொசிஷனை ஏத்துக்கொள்ள முடியாது. தேவையில்லாம கூச்சல், மாக்கிங்
பண்றதே இல்ல, நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க.
இல்ல, அது என்னது?
ஏங்க நான் பிரச்சனை பண்றேன்னு சொல்றீங்க, வேற யாரும் இது பண்ணலையா? அதோ 7வது இடத்துல இருக்க அரோரா, அது இந்த வீட்டுல நாசுக்கா பிரச்சனை பண்ணுது, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, நான் மட்டும் தெரியறேன் உனக்கு. அப்போ விக்ரம் நீங்க என்ன கத்தி நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவுக்கு எதுக்கு 12வது இடம் விளக்கம் கொடுத்தாரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, எஃப்ஜே உனக்கு பயங்கரமா கோவம் வருது, உன் கோபத்தின் வெளிப்பாடு ரொம்ப பயங்கரமா இருக்கு, அதனால உனக்கு 12வது இடம். நீங்க பண்ற விஷயங்கள் ரொம்ப சிறுபுள்ளத்தனமா இருக்கு, மத்தவங்களுக்கு இடைஞ்சலாவும் இருக்கு. என்னது நான் சிறுபுள்ளத்தனமா? ஏன் நீங்க ஏன் கத்தல? நேத்து பாருகிட்ட எப்படி கத்துறீங்க, அப்ப உங்களுக்கு கோவம் வரலையா? இப்போ திடீர்னு திவ்யா நடுவுல வந்து, மக்களே இங்க 14 பேர் இருக்கீங்கல்ல, உங்க மேலதான் நான் தப்பு சொல்லுவேன், அவங்க ஜட்ஜா இருக்க தகுதியே இல்ல, நீங்க எப்படி அந்த 3 பேரை ஜட்ஜா சூஸ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மொத்த அம்பையும் தூக்கி ஜட்ஜி மேல விட, நான் என்ன நினைச்சேன்னா இவங்க நியாயமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜட்ஜா சூஸ் பண்ணேன். ஆனா இவங்க சுத்தமா நியாயமாவே இல்ல.
உங்கள் 3 பேருமே நடுவரா இருக்க தகுதி இல்லாதவர்கள் தான் என்னை பொறுத்தவரை. ஏன்னா நான் நியாயமா இருப்பாங்கன்னு தான் சொன்னேன், நியாயமா இங்க எதுவுமே இல்ல.
இப்ப பாருவும் கோதால குதிச்சு ஃபர்ஸ்ட் 7 பேரோட இடம் சூப்பரா இருக்குது, அவங்க சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டா நீங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துருவாங்க, நீங்க சொல்றதெல்லாம் ஆமா ஆமான்னு தலையாட்டுறவங்க ஃபர்ஸ்ட் 7 இடத்துல இருக்காங்க. ஏன் நாங்களாம் அந்த ஷோக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவே இல்லையா? ஐயோ பாரு, உங்களுடைய நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் சேர்த்தான் பாக்குறோம் அப்படின்னா நீங்க என்னோட நல்ல குணத்தை பார்க்கலன்னு அர்த்தம். என்கிட்ட அவ்வளவு நல்ல குணம் இருக்கு, நான் சண்டை போட்டதை மட்டும் காரணமா சொல்றீங்க. இப்ப பாருக்கா அழகா யோசிச்சு வித்தியாசமா ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. விஜய் சேதுபதி அண்ணனே சொல்லிருக்காரு,
ஃபர்ஸ்ட் 7 பேருடைய இடம் சூப்பரா இருக்குது.
சொல்லுங்க.
அவங்க சொல்றதை கேட்டுக்கிற ஆட்களா இருந்தா ஓகே.
சொல்லுங்க.
ஒரு ஆளுக்கு 10 பேர் 12 பேர் ஓட்டு போட்டு நாமினேட் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி ஓட்டு போட்டதே சுபிக்ஷா தான். அவளுக்கு நீங்க செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்கீங்க, எனக்கு லாஸ்ட் பிளேஸா? இதை கேட்ட கனி தலையை பிச்சுக்கின்னு, ஐயோ சாமி, எதுக்கு தான் என்ன ஜட்ஜா சூஸ் பண்ணீங்க? எனக்கு இந்த தலைவலியே வேணாம், தேவையில்லாம என்ன ஜட்ஜா சூஸ் பண்ணி ஏன் என்ன கடுப்பு ஏத்திருக்கிறீங்க? அடுத்து கனி அரோராவை பார்த்து, இந்த கேமுக்கும் சின்ன சின்னதா நிறைய பார்ட்டிசிபேட்லாம் பண்ணிருக்கீங்க, தலன்றதுக்காக உங்களுக்கு 7வது இடம், நாங்க கத்தி சொல்றோன்றதால எனக்கு 13வது இடம். இப்ப நம்ம தர்பேஸ் டென்ஷன் ஆகி பிரஜன் கிட்ட போயிட்டு, ஏங்க இந்த வீட்டுல நான் ஒரு பேட் வேர்ட் கூட யூஸ் பண்ணல, எல்லாத்தையும் பண்ணது கனி. நைட்டு 10 மணிக்கு மேல என்ன பத்தி புரணி பேசுறாங்க. நான் இந்த வீட்டுல எல்லாரையும் குரூப் சேர்த்துக்கிட்டு எனக்கு எதிராக திருப்பி விடுறாங்க. நீங்க எனக்கு 6வது இடம் கொடுத்ததை விட அந்த ஃபர்ஸ்ட் 1 2 3ல 3 பேர் நிக்க வச்சிருக்கீங்கல்ல, அவங்கள பார்த்தா தான் கடுப்பாகுது. இந்த 4 5 பிரஜன் sandra கூட ஓகே, ஆனா ஃபர்ஸ்ட் 1 2 3 இருக்காங்கல்ல 3 பேரு, அவங்க சுத்தமா தகுதியே இல்ல. எனக்கு உங்களை மாதிரி குரூப்பை சேர்த்து பேச தெரியாது. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுல எனக்கு ஃபேவரா பேச யாருமே இல்ல. எனக்கு நான் தான் பேசுறோம், நான் தனியா தனிச்சு விளையாடுறேன். ஏங்க இந்த வீட்டுல பேசினாலும் பிரச்சனை, பேசலனாலும் பிரச்சனை, ஒரு கருத்தை எடுத்து வச்சா பிரச்சனை பண்றேன்றீங்க. அப்ப நான் என்னதாங்க பண்றது? இந்த வீட்டுல கடந்த 2 வாரமா கெமியும் சுபிக்ஷாவும் எங்க இருந்தாங்கன்னு சுத்தமா தெரியல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி உங்களுக்கு செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ் கொடுப்பீங்க? அதே மாதிரி சபரி நிறைய இடத்துல வார்த்தையை விட்டுருக்கான், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டயும் ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தி வச்சிருக்கான். ஆனா உண்மையிலேயே அவன் அப்படி கிடையாது. So finally I am not okay with 1, I am not okay with 2, I am not okay with 3. இவங்க 3 பேரும் not deserving this. எனக்கு 6வது இடம் வேணாம், எனக்கு தேர்ட் பிளேஸ் தான் வேணும். இப்ப கமருதீன் கையை தூக்கி,
So I'm not okay with 1, I'm not okay with 2, I'm not okay with 3. I'm okay with 4 and 5. Place I want third place.
இந்த வீட்ல நான் நடிக்கவே இல்லை. எனக்கு கோவம் வந்தா நான் பேசுறேன், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா மூஞ்சிக்கு நேரா போய் சொல்றேன். இந்த சபரி மாதிரி உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசல. இப்ப bigg boss உள்ள பூந்து ஜட்ஜஸ் இப்ப நீங்க சூஸ் பண்ண இடத்துல ஏதாவது சேஞ்ச் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல bigg boss நான் இங்க எதுவுமே சேஞ்ச் பண்ணல, இதான் ஆர்டர், இதான் எங்களுடைய இறுதி முடிவு அப்படின்னு சொல்லி சொல்ல, அடுத்து bigg boss அமித், விக்ரம், கனி, உங்களுடைய கணிப்புப்படி இந்த ரேங்கிங்ல கடைசியா 3 பேர் இருக்காங்கல்ல, எஃப்ஏ, பாரு, திவாகர், இவங்க 3 பேரும் ஜெயில வச்சு லாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இப்ப இவங்க 3 பேரும் ஜெயிலுக்கு போறாங்க. இப்ப எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரஜன் தன்னுடைய கருத்து வைக்கிறாரா, ஏப்பாயோ இங்க எவ்வளவு பிரச்சனை போச்சு, அப்பெல்லாம் வாயவே திறக்கல, bigg boss எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இப்ப வந்து அப்செக்ஷன் your honour அப்படின்னு கத்தி நிக்குது இந்த பீஸ். இந்த பீஸுக்கு 4th place கொடுத்தது பெரிய விஷயம். இப்ப இவரு என்ன சொல்றாருன்னா, ஏங்க உங்களுக்கும் சபரிக்கும் ஒரு ஆர்குமெண்ட் நடந்துச்சு, அப்ப நீங்க அவர்கிட்ட கத்தி கத்தி பேசுறீங்க, அதனாலதான் உங்களுக்கு 4th place. ஓ அப்படியா, சபரி எதுவும் பண்ணலையா? கேப்டன்சி டாஸ்க் அப்போ நான் இப்படிதான் கேம் விளையாடுவேன், ரூடா தான் விளையாடுவேன், அவருடைய முட்டியை வச்சு பாரு ஒரு ஏத்தி ஏத்துறதால அவங்க கண்ணுல அடிபட்டிருக்கு. சபரி பாரு மேல பண்ணது பிசிக்கல் அட்டாக். இப்படி வயலண்டா பிஹேவ் பண்ண ஒருத்தருக்கு நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க, இதை கேட்ட பாரு, ஆஹா நம்மளுக்கு சப்போர்ட்டா ஒருத்தர் பேசுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ள வந்து, ஏங்க இந்த வாரத்துல பிசிக்கலாவும் மென்டலாவும் அதிகமா அஃபெக்ட் ஆனது நானு, ஏற்கனவே நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன், இப்ப நீங்க கொடுத்த இந்த ஜட்ஜ்மெண்ட்ல நான் இன்னும் டிப்ரெஷனோட உச்சத்துக்கே போறேன், உங்களுடைய தீர்ப்புல எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இப்போ sandra நேரா கனிக்கிட்ட வந்து, ஏங்க நான் வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, ஒரு வாரத்துல 5th place வந்துட்டேன், இன்னும் ஒரு வாரத்துல பாருங்க நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கே வரேன்.
ஒரு வாரத்துல என்ன வந்து நீங்க ஃபோர்த் பொசிஷன்ல வச்சிருக்கீங்க. இன்னும் 3 நாள்ல நான் ஃபர்ஸ்ட்டுக்கு போயிடுறேன்.
இப்ப ஜெயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம பாரு பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஜெயில போய் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி 3 பேரை தூக்கி ஜெயில போட, இப்ப நம்ம தர்பீஸ் ஜெயிலுக்குள்ளேயே போயிட்டு தமிழக மக்களே வணக்கம், உங்களுடைய நடிப்பு அரக்கன் என்ன தூக்கி ஜெயில போட்டாங்க. அதுல முக்கியமா சண்டை போட்ட நபர்களையும் அதிகமா பிரச்சனை பண்ணவங்களையும் விட்டுட்டு அவங்களுக்கு யார பிடிக்கலையோ அவங்கள தூக்கி ஜெயில போட்டாங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயா bigg boss நேத்து கேமராவை திருப்பினீங்கல்ல, அதே மாதிரி இப்பவும் கேமராவை திருப்பி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும். இப்ப 8வது இடத்துல இருந்த ரம்யா நைட்டு சபரி உட்கார வச்சு, ஏங்க இந்த வீட்டுல நான் எந்த பிரச்சனையும் பண்ணல, அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னீங்க. ஆனா சுபிக்ஷாவும் வியானாவும் இந்த வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாங்க. அவங்களுக்கு செகண்ட் பிளேஸ், சிக்ஸ்த் பிளேஸ், எனக்கு மட்டும் 8வது இடமா அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுவ. இன்னொரு பக்கம் கனி தேம்பி தேம்பி அழுவுறாங்க, எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கலடா, வர வர இந்த வீட்டுல நான் ரொம்ப அழுவுறேன்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அழுவ. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சது. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த ரேங்கிங் டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் 3 இடத்த யாருக்கு கொடுத்திருக்கலாம், அப்புறம் லாஸ்ட் 3 இடத்த யாருக்கு கொடுத்திருக்கலாம் அப்படின்றத நீங்க இந்த வீடியோட கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த திவாகரோட பிஹேவியர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நானும் தெரிஞ்சுக்கிறேன். போறதுக்கு முன்னாடி கடைசியா ஒன்னே ஒண்ணு, இந்த வீடியோக்காக நாங்க நைட் ஃபுல்லா உட்காந்து பயங்கரமா எஃபர்ட் போட்டு இந்த வீடியோ பண்ணிருக்கோம். சோ ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு எங்களுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விட்டு போங்க. ஏன்னா இது ஒரு ரொம்ப சின்ன சேனல். இந்த சின்ன சேனலுக்கு நீங்க இவ்வளவு சப்போர்ட் கொடுக்கறது உண்மையாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு விஷயத்த மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்த விஷயத்த எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம அழகா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தனா அவங்க கண்டிப்பா ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுக்கு இந்த வீடியோக்கு நீங்க கொடுக்குற வியூஸ் தான் சாட்சி. Thank you so much for each and every one. நான் உங்களை நாளைக்கு பாக்குறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.